செந்தில் எடுத்தது தவறான முடிவு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களால முடிவை கலெக்ட் பண்ணிக்கோங்க. செந்தில் வந்து நான் வீட்டை விட்டு வெளியே போறேன், எனக்கு வந்து குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, நான் அங்கே போய் தங்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீட்டில் உள்ள எல்லாருக்கும் செம்ம ஷாக்கு. ஸோ எல்லாரும் ஒட்டுமொத்தமாக மீனாவை பார்க்குறாங்க. ஒருவேளை இது மீனாவோட ஐடியாவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது. அப்போ மீனா தெளிவாக சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க, உங்க பையன் எடுத்த முடிவுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கு இங்கிருந்து போறதுக்கு சுத்தமாக உடன்பாடே கிடையாது அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிட்டாங்க. அப்போ கோமதி கேட்குறாங்க போய் செந்தில் டே, உனக்கு என்னடா பிரச்சனை, இங்க உன்னை ஏதாவது குறை வச்சோமா, இல்லை அப்படின்னா உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் கொடுத்தோமா, உனக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி கேட்க செந்தில் இருந்துகிட்டு, ஏமா அதெல்லாம் இல்லை, எனக்கு போகணும்னு தோணுது, நான் போறேன், அவ்வளவுதான், இதுல வந்து இவங்க காரணம் அவங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையுமே சொல்ல விரும்பல அப்படின்ற மாதிரி செந்தில் சொல்றாரு. உடனே பாண்டியன் வந்து டக்குன்னு கோவப்பட்டு, இங்க பாரு கோமதி, அவன் போகணும்னு சொல்லிட்டான்ல, அவனை விட்டுரு, இனி அவன் பாடாச்சு, சோ அவன் ஒரு முடிவெடுத்தா அவன் செய்யறான், நீ எதுவும் கண்டுக்காத அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அண்ட் எல்லாரும் இந்த இடத்துல யாரை குறை சொல்றாங்க அப்படின்னா மீனாவை தான் குறை சொல்றாங்க. மீனா தான் சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. கோமதிக்கே அந்த சந்தேகம் இருக்க போய் தான் மீனாட்ட போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனா உனக்கு இங்க என்ன குறை வச்சோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீனா வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. இங்க பாருங்க, இதை வந்து திரும்ப திரும்ப என்கிட்ட கேட்காதீங்க, ஏன்னா இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் இந்த முடிவை எடுக்கல அப்படின்றத நான் தெளிவா சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி மீனா ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. சோ அவங்க என்னதான் ஸ்ட்ராங்கா சொன்னாலும் அதை வந்து யாரால ஏத்துக்க முடியல அப்படின்னா கோமதியால ஏத்துக்க முடியல. கோமதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் போறேன்னு சொல்லியிருந்தாலும் நீ தடுத்திருந்திருக்கணும், அவனை நீ போக விட்டுறக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அண்ட் அடுத்த ஷாட் கட் பண்ணா எல்லாரும் வந்து போங்க, போனா போயிட்டு போட்டு விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாரும் கலைஞ்சு போறாங்க. அப்ப செந்தில், சரவணன், கதிர், அப்புறம் பழனி இவங்க 4 பேரும் மாடியில பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள, இதுக்கப்புறம் நம்ம அங்க எங்க பார்த்து பேச முடியாது போல மாப்பிள்ள, நம்ம இங்க மாடியில எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம் மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி பழனி சொல்ல, உடனே செந்தில் இருந்துகிட்டு, மாமா நான் வந்து அங்க உங்களை வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது, நீங்க எப்ப வேணா அங்க வரலாம், அதே மாதிரி நானும் இங்க வராம இருக்க போறது கிடையாது, நானும் எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, பழனி என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல மாப்பிள்ள, நீ இந்த வீட்டுல இருந்த மாதிரி இருக்காது மாப்பிள்ள, சொன்னா புரிஞ்சுக்கோ மாப்பிள்ள, உனக்கு என்ன பிரச்சனை இங்க இருக்குன்னு நினைக்கிற, இங்க வந்து நாங்க இடைஞ்சலா இருக்குன்னு சொன்னீரே அதான் உனக்கு பிரச்சனையா, இல்ல நாங்க இருக்கிறது உனக்கு பிரச்சனையா, சொல்லு மாப்பிள்ள, எதா இருந்தாலும் அதை நானே உனக்கு பண்ணி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்ல மாமா நான் இங்க இருந்தா அது வந்து எனக்கு சரி இருக்காதோ அப்படின்ற மாதிரி தோணுது, ஒருவேளை நான் குவார்டர்ஸ்ல இருந்தேன் அப்படின்னா மேபி நான் சந்தோஷமா இருக்கலாம், என்னோட சிரிப்பு வந்து வெளியே தெரியலாம், ஏன்னா நான் சிரிக்க ஆசைப்படுறேன், இந்த வீட்டுக்குள்ள என்னால் சிரிக்க கூட முடியல, நான் சிரிச்சா இங்க கிண்டல் பண்றதுக்கு அங்க யாருமே இருக்க மாட்டாங்க, ஆனா இங்க ஆளுங்க நிறைய இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கதிர் தெளிவா சொல்லிட்டாரு, போகணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் நினைக்கிறாருன்னா விட்டுருங்க, அது அவரோட விருப்பம், அவர் அங்க இருந்தா தான் சந்தோஷமா இருப்பார் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு, சோ நமக்கு எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அண்ட் அடுத்த ஷாட் கட் பண்ணீங்கன்னா கோமதி அண்ட் பாண்டியன் இவங்க ரெண்டு பேரும் இதே விஷயத்தை பேசிக்கிறாங்க. அப்ப கோமதிக்கு வந்து தூக்கமே வரமாட்டேங்குது, இவன் வேற இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி அவங்க புலம்பிக்கிட்டே இருக்காங்க நைட் எல்லாம். அன்னாரம் தான் அரசியை எழுப்புவாங்க, அரசி வந்து எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி படுத்துருவாங்க. அண்ட் இவங்க கிச்சன்ல போய் அழுதுகிட்டு இருப்பாங்க. சோ அன்னாரம் பாண்டியன் முழிச்சு பாப்பாரு, கோமதி இருக்க மாட்டாங்க. கோமதியை காணும் அப்படின்னு என்ன பண்ணுவார் அப்படின்னா தேடி போகும்போது கிச்சனில் உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேரும் அவங்க ஃபீல் பண்ணி பேசுவாங்க. என்னங்க அவன் எப்படி ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி கோமதி கேட்பாங்க. என்னென்னமா பண்ண சொல்றான், அவன் இப்படி செய்வான் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது, அவனுக்கு நம்ம இங்க என்ன பிரச்சனை கொடுத்தோம், நமக்கு என்ன தொல்லை கொடுத்தோம் அப்படின்றது இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல, எல்லாமே அவன் இஷ்டப்படி தான் நடந்திருக்குது. இப்போ அவன் ஒன்றும் கிடையாது, கவர்மெண்ட் வேலைக்கு போயிருக்கான், அவன்கிட்ட காசு இருக்குது, ஸோ அதனால இந்த விஷயங்கள்லாம் செய்யறான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல உடனே என்னங்க எனக்கு எதுவுமே பிடிக்கலங்க அப்படின்ற மாதிரி கோமதி சொல்றாங்க. நம்ம எல்லாரும் இந்த வீட்டில் ஒன்னா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கும்போது, விடுமா அவன் ஒரு முடிவு எடுத்திருக்கான்ல, அவன் போயிட்டு எப்படின்னா திரும்ப இங்கே தான் வருவான், நீ எதுக்குமே கவலைப்படாத அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. இனி இதுக்கு அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.